Hello connecting channel people, தனியார் செய்தி நிறுவனத்தில் செய்தி வாசிப்பாளராக இருந்துகிட்டு இருந்தவங்க தான் சௌந்தர்யா அமுதமொழி. கிட்டத்தட்ட நம்மளோட Anitha Sampath, கண்மணி இவங்கெல்லாம் எப்படி ட்ரெண்டிங் ஆகிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இவங்களுமே ஒரு காலகட்டத்தில் செம்ம ட்ரெண்டிங்காக இருந்துட்டு இருந்தாங்க. இவங்களை பற்றி பேசவே ஒரு மிகப்பெரிய ஃபேன் லெவல் பேஸ்லேருந்து இருந்துகிட்டு இருந்த அளவுக்கு வந்து இருந்துகிட்டு இருந்தவங்க தான் நம்மளோட சௌந்தர்யா. ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு 6 மந்த் அகோவே என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ரத்த மொழியில் கேன்சர் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டெடுக்கப்பட்டதாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்க திடீர்னு வந்து அந்த கேன்சர் ரொம்பவே அதிகரித்ததுனால இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சக செய்தியாளர்கள் மூலமாக நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. இது சோசியல் மீடியாவில் ரொம்பவே வந்து மோசமான செய்தியாக இப்போ வரைக்கும் வலம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ரத்த கேன்சர் அப்படின்றது இருந்துகிட்டு இருந்திருக்கு. ரொம்ப நாளாகவே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. அதுக்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிதி உதவியுமே வந்து கேட்டிருந்தாங்க. எங்கள் அம்மா வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்குமே மெடிக்கல் செலவு இருக்குது, என்னால் வந்து சுத்தமாக காசு சேர்த்தவே முடியல அப்படின்னு சொல்லும் போது செய்தி வாசிப்பாளர் சங்கத்திலேருந்தே அவங்களுக்கு 5.5 லட்சம் கிட்ட கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணியிருந்தாருன்னா, அவர் ஒரு 5 லட்சம் கொடுத்துருந்தாரு. ஸோ இது எல்லாமே வந்து கொடுத்துமே அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ரேஷன் செலவுக்கு 50 லட்சம் அப்படின்றது தேவைப்பட்டிருக்கு. அவங்க ரொம்பவே வந்து கஷ்டப்பட்ட நிலையில தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மக்கள்கிட்ட வந்து நிதி உதவி கேட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் கூட அவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண முடியல அப்படின்றதுனால இப்போ வந்து சிகிச்சை பலனின்றி அவங்க வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்ற விஷயங்கள் சோசியல் மீடியாவில் ரொம்பவே வந்து வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து இந்த news Anitha Sampath மேடமுக்கு கேட்டிருக்கு. அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கூட சக இதில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு ஆள் வந்து இறந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மருத்துவத்தால் வந்து சுத்தமாக வந்து அவங்களுக்கு பயனளிக்கலை, கேன்சர் ரொம்பவே முத்தி போயிருக்கு, அவங்களுக்கு வந்து 50 லட்ச ரூபாய் வந்து தேட முடியல, அவங்களுக்கு வந்து சுத்தமாக காசு இல்லை அப்படின்றதுனால இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தி அவங்களுக்கு இன்னும் ரொம்பவே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க. அவங்களுமே கூடிய சீக்கிரம் வந்து இதை பற்றியான வீடியோஸ் போடுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே எதிர்பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சௌந்தர்யாவோட மரணம் அப்படின்றது சக செய்தி வாசிப்பாளர் மூலமாக வந்து நமக்கு சோசியல் மீடியாவில் அறியப்பட்டிருக்கு. இப்போ வரைக்கும் வந்து அவங்களோட இறுதி சடங்கு எப்போ அது மாதிரி எந்த விஷயமும் தெரியல. பட் எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டமான செய்தியாக தான் இது வந்து காதில் அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மறக்காமல் நீங்கள் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆக்டர் மாதவன். எஸ், கிட்டத்தட்ட வந்து சாக்லேட் பாயாக வந்து எல்லார் எதுவும் வந்து அறிமுகமானவர் தான் நம்மளோட மேடி அப்படின்ற மாதவன். இப்போ என்ன நடந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்பையில் பாந்திரா குர்வாலா அப்படின்ற ஒரு வளாகத்தில் ஒரு ஆடம்பர அடுக்குமாடி குடியிருப்பை அவர் வந்து வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட், அதோட விலை மட்டுமே வந்து 17.5 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 4200 சதுர அடியில் வந்து அது வந்து இருந்துட்டு இருக்கதாகவும், அதில் வந்து நிறைய பல்வேறு குடியிருப்புகள் மிங்கிள் மிங்கிளாக ஆகி ஒரே குடியிருப்பு இல்லை, நிறைய வந்து பல்வேறு குடியிருப்புகள்லாம் சேர்ந்து ஒரு குடியிருப்பாக இருந்துகிட்டு இருக்குது. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு அப்பார்ட்மெண்ட் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. 17.5 கோடிக்கு 4200 ஸ்கொயர் ஃபீட்டில் வாங்கியிருக்காங்க அப்படின்றது ஒரு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு விஷயம் வந்து வாங்கியிருக்காரு அப்படின்றது அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.